அந்த போன்ல இன்ஸ்டாகிராம் ஒரு ஆப் அந்த ஆப்ல நம்முடைய முஸ்லீம் பெண்கள் அதாவது புர்கா போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு ஷால் போட்டுக்கிட்டு சினிமா பாட்டுக்கு ஆடிக்கிட்டு இஷ்டத்துக்கு தன்னுடைய போட்டோவை அப்லோட் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் அறாம தன் கணவன் அல்லாமல் மற்ற யாருக்காவது தன்னுடைய அழகையும் உடலையும் காமிச்சா அது அறாம எல்லாத்துக்குமே தெரியும் தெரிஞ்சும் அவங்க என்ன தப்பு செய்யறாங்க அல்லாஹ் பெரிய தண்டனை என்ன தெரியுமா அந்த உலகத்துல ஒரு மனிதருக்கு தப்பும் தப்பு தப்பு தப்ப விரும்பி செய்வான் அவன் இது தப்பு அதை விரும்பி செய்வான் இது அல்லாஹ் ஒரு மனிதருக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை அந்த உலகத்துல விலை விளைவிப்பும் தெரியாது நாளை மறுமையிலையும் கபூர்லயும் தான் தெரியும் இன்னைக்கு வீடியோஸ் போடுறாங்க எத்தனை நாள் போட முடியும் மௌத் ஆயிட்டா கபூருக்கு எது வரும் ரீல்ஸ் போடுறோம் பல பேர் லைக் பண்றாங்க பல பேர் கமெண்ட் பண்றாங்க அந்த லைக் அந்த கமெண்ட் எல்லாம் நன்மையாக மாறி நம்முடைய கபருக்கு வருமா பாவமாக மாறி வருமா நம்ம கபருக்கு போனாலும் அதே வீடியோ அதே போட்டோ எல்லாமே இருக்கும் நாளை கபூர்ல அதாபுகள் குறையாது கூடிக்கிட்டே தான் இருக்கும்